பரிசுத்த வேதாகமம் பழைய ஏற்பாடு இரண்டு ராஜாக்கள் பதினான்காம் அதிகாரம் இஸ்ரேலின் ராஜாவாகிய யோவகாசின் குமாரன் யோவாசுடைய இரண்டாம் வருஷத்திலே யூதாவின் ராஜாவாகிய யோவாசின் குமாரன் அமத்சியா ராஜாவானான் அவன் ராஜாவாகிறபோது இருபத்தைந்து வயதாக இருந்து இருசலேமிலே இருபத்தொன்பது வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான் எருசலேம் நகரத்தாலான அவன் தாயின் பேர் யோவா தானால் அவன் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான் ஆனாலும் தன் தகப்பனாகிய தாவிதை போலல்ல தன் தகப்பனாகிய யோவாஸ் செய்தபடியெல்லாம் செய்தான் மேடைகள் மாத்திரம் அகற்றப்படவில்லை ஜனங்கள் இன்னும் மேடைகளின் மேல் பலியிட்டு தூபம் காட்டி வந்தார்கள் இராஜ்யபாரம் அவன் கையிலே ஸ்திரப்பட்டபோது அவனுடைய தகப்பனாகிய ராஜாவை கொன்று போட்ட தன் ஊழியக்காரரை கொன்று போட்டான் ஆனாலும் பிள்ளைகளின் நிமித்தம் பிதாக்கள் கொலை செய்யப்படாமலும் பிதாக்களின் நிமித்தம் பிள்ளைகள் கொலை செய்யப்படாமலும் அவனவன் செய்த பாவத்தின் நிமித்தம் அவனவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்று மோசேயின் ஞானிய பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறபடி கர்த்தர் கட்டளையிட்ட பிரகாரம் கொலை செய்தவர்களின் பிள்ளைகளை அவன் கொல்லாதிருந்தான் அவன் உப்பு பள்ளத்தாக்கிலே ஏதோமியரின் பதினாயிரம் பேரை மடங்கடித்து யுத்தம் செய்து சேலாவை பிடித்து அதற்கு இந்நாள் வரைக்கும் இருக்கிற எக்தியேல் என்னும் பெயரை தரித்தான் அப்பொழுது அமச்சியா எகுவின் குமாரனாகிய யோபகாசின் குமாரன் யோவாஸ் என்னும் இஸ்ரவேலின் ராஜாவினிடத்தில் ஸ்தானாபதிகளை அனுப்பி நம்முடைய சாமர்த்தியத்தை பார்ப்போம் வா என்று சொல்ல சொன்னான் அதற்கு இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாஸ் யூதாவின் ராஜாவாகிய அம்சியாவுக்கு ஆள் அனுப்பி நூலில் உள்ள முட்செடியானது நூலில் உள்ள கேதுரு மரத்தை நோக்கி நீ உன் மகளை என் மகனுக்கு மனைவியாக விவாகம் செய்து கொடு என்று சொல்ல சொல்லிற்று ஆனாலும் லீபனோனிலுள்ள ஒரு காட்டு மிருகம் அந்த வழி போகையில் ஓடி அந்த முட்செடியை மிதித்து போட்டது நீ ஏதோமியரை முறிய அடித்ததினால் உன் இருதயம் உன்னை கர்ப்பம் கொள்ள பண்ணினது நீ பெருமை பாராட்டிக்கொண்டு உன் இரு நீயும் உன்னோடே கூட யூதாவும் விழும்படிக்கு பொல்லாப்பை தேடிக் கொள்வானேன் என்று சொல்லச் சொன்னான் ஆனாலும் அமத்சியா செவிக்கூடாதே போனான் ஆகையால் இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாஸ் வந்தான் யூதாவிலுள்ள பெட்சிமேசிலே அவனும் யூதாவின் ராஜா அமத்சியாவும் தங்கள் சாமர்த்தியத்தை பார்க்கிறபோது யூதா ஜனங்கள் இஸ்ரவேலருக்கு முன்பாக முறிந்து அவரவர் தங்கள் கூடாரங்களுக்கு ஓடிப்போனார்கள் அகசியாவின் குமாரனாகிய யோவாசின் குமாரன் அமர்சியா என்னும் யூதாவின் ராஜாவையோ இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாஸ் பெட்சிமேசிலே பிடித்து எருசலேமுக்கு வந்து எருசலேமின் அலங்கத்திலே எப்பிராயும் வாசல் தொடங்கி மூளை வாசல் மட்டும் நாநூறு முள நீளம் இடித்து போட்டு கர்த்தருடைய ஆலயத்திலும் ராஜாவுடைய அரண்மனை பொக்கிஷங்களிலும் அகப்பட்ட பொன் வெள்ளி யாவையும் சகல பனிமுட்டுகளையும் கிரியிருப்பவர்களையும் பிடித்து கொண்டு சமாரியாவுக்குத் திரும்பி போனான் யோவாஸ் செய்த மற்ற வர்த்தமானங்களும் அவனுடைய வல்லமையும் அவன் யூதாவின் ராஜாவாகிய அமியாவோடு யுத்தம் பண்ணின விதமும் இஸ்ரவேல் ராஜாக்களின் நாளாகம புஸ்தகத்தில் அல்லவோ எழுதியிருக்கிறது யோவாஸ் தன் பிதாக்களோடு நித்திரையடைந்த பின் சமாரியாவில் இஸ்ரவேலின் ராஜாக்கள் அண்டையிலே அடக்கம் பண்ணப்பட்டான் அவன் குமாரனாகிய எரோபயாம் அவன் ஸ்தானத்தில் இராஜாவானான் இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவகாசின் குமாரன் யோவாஸ் மரணமடைந்த பின் யூதாவின் ராஜாவாகிய யோவாசின் குமாரன் அமத்சியா பதினைந்து வருஷம் உயிரோடு இருந்தான் அமத்சியாவின் மற்ற வர்த்தமானங்கள் யூதாவுடைய ராஜாக்களின் நாளாக முப்புஸ்தகத்தில் அல்லவோ எழுதியிருக்கிறது எருசலேமிலே அவனுக்கு விரோதமாக கட்டுப்பாடு பண்ணினார்கள் அப்பொழுது லாகிசுக்கு ஓடிப்போனான் ஆனாலும் அவர்கள் அவன் பிறகே லாகிசுக்கு மனுஷரை அனுப்பி அங்கே அவனை கொன்று போட்டு குதிரைகள் மீள் அவனை எடுத்து கொண்டு வந்தார்கள் அவன் எருசலேமில் இருக்கிற தாபீதின் நகரத்திலே தன் பிதாக்கள் அண்டையிலே அடக்கம் பண்ணப்பட்டான் யூதா ஜனங்கள் யாவரும் பதினாறு வயதுள்ள அசரியாவை அழைத்து வந்து அவனை அவன் தகப்பனாகிய அமத்சியாவின் ஸ்தானத்தில் ராஜாவாக்கினார்கள் ராஜா தன் நித்திரை நித்திரையடைந்த பின்பு இவன் ஏலாதை கட்டி அதை திரும்ப யூதாவின் வசமாக்கிக் கொண்டான் யூதாவின் ராஜாவாகிய யோவாசின் குமாரன் அமத்சியாவின் பதினைந்தாம் வருஷத்தில் இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாசின் குமாரன் எரோபயாம் ராஜாவாகிய சமாரியாவில் நாற்பத்தொரு வருஷம் அரசாண்டு கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான் இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின நேபாத்தின் குமாரனாகிய எரோபயாமின் பாவங்கள் ஒன்றையும் அவன் விட்டு விலகவில்லை காத்தே காத்தேபேர் ஊரானாகிய அமிதாய் என்னும் தீர்க்கதர்சியின் குமாரன் யோனா என்னும் தம்முடைய ஊழியக்காரனை கொண்டு இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லியிருந்த வார்த்தையின்படியே அவன் ஆமாத்தின் எல்லை முதற்கொண்டு சமபூமியின் கடல் மட்டுமல்ல இஸ்ரவேலின் எல்லைகளை திரும்ப சேர்த்து கொண்டான் இஸ்ரவேலின் உபத்திரவம் மிகவும் கொடியது என்றும் அடைப்பட்டவனுமில்லை விடுபட்டவனுமில்லை இஸ்ரவேலுக்கு ஒத்தாசை செய்கிறவனுமில்லை என்று கர்த்தர் பார்த்தார் இஸ்ரவேலின் பேரை வானத்தின் கீழிருந்து குளைத்து போடுவேன் என்று கர்த்தர் சொல்லாமல் யூவாசின் குமாரனாகிய எரோபயாமின் கையால் அவர்களை ரட்சித்தார் எரோபயாமின் மற்ற வர்த்தமானங்களும் அவன் செய்தவையாவும் அவன் யுத்தம் பண்ணி யூதாவுக்கு இருந்த தமஸ்குவையும் ஆமாத்தையும் இஸ்ரவேலுக்காக திரும்ப சேர்த்து கொண்ட அவனுடைய வல்லமையும் இஸ்ரவேல் ராஜாக்களின் நாளாகம புஸ்தகத்தில் அல்லவோ எழுதியிருக்கிறது எரோபயாம் இஸ்ரவேலின் ராஜாக்களாகிய தன் பிதாக்களோடே நித்திரையடைந்த பின் அவன் குமாரனாகிய சஹரியா அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான்